தந்தூரினா ஹோட்டலில் தான் சாப்பிட்ணுமா, ஏன் வீட்டில் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி செஞ்சது தான் இந்த தந்தூரி லெக் பீஸு. சும்மா சூப்பராக வந்திருக்குது. ஒரு ஃபுல் லெக்கை வந்து எடுத்துருக்கிறேன் நான். அதில் வந்து நல்லா வந்து மேலே வந்து வரி போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் உள்ளுக்குள்ளே இறங்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையிலே கொடுத்தீங்கன்னா கூட அவங்க வந்து நல்லா கீரை போட்டு கொடுத்துருவாங்க. மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கஸ்தூரி மேத்தி, லெமன் ஜூஸு, கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்திருக்கிறேன். என்னென்ன மசாலாங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்த வேண்டாம், தயிரில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். மசாலா நல்லா பெரட்டினதுக்கப்புறம் நம்ம வரி போட்டு வச்சுருக்கிற லெக் பீஸ் அதையும் எடுத்து மசாலாவில் எல்லா பக்கம் உள்ளே படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. மசாலா இப்போ சிக்கனில் படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா பெரட்டியாச்சு. இந்த பெரட்டின சிக்கனை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து வெயிட்டிங்கில் வச்சிடலாம். வெயிட்டிங்கில் வச்சது எடுத்ததுக்கப்புறம் நல்லா மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கடாயை அடுப்பில் வச்சுருந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நான்ஸ்டிக் வடைச்சட்டி தான் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மசாலா பரட்டி வச்சுருக்கிற லெக்கை வந்து இதில் வச்சு லோ ஃப்ளேம்லேயே வந்து குக் பண்ணுங்கள். ஒன் சைடு வந்து லைட்டாக குக் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் லெக்கை வந்து திருப்பி போட்டு கொஞ்சமாக மேலாப்பில் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் வந்து இன்னொரு சைடு வந்து குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி குக் பண்ணணும். ஒரு minimum fifteen to twenty minutes ஆகும். பொறுமையாக தான் இதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சப்பாத்தி சுடுற அந்த கிரில்லில் வந்து இதை வச்சு அடுப்பில் மேலாப்பில் வாட்டி எடுத்தோம்னா நம்மள சுவையான தந்தூரி வந்து தயாராகிடுச்சு. நிறையா ஆனியன் லெமன் போட்டு சாப்பிட்டோம்னா ஹோட்டல் தந்தூரியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.